போட்டோ எடுக்காதப்பா, வீடியோ எடுக்கப்பா.
மின்சன், மின்சன் எந்திரிச்சு வா, போய் பெட்டில் படுப்ப வா. அம்மா போய் ஏதோ வேலை இருந்தால் பார்க்கட்டு வா. எந்திரி சாமி. மின்சன் தங்கமே வா, தங்கமே போகலாம். என்னடா மூஞ்சில் அப்படியே பெருமை தெரியுது, மூஞ்சில் அப்படியே பெருமை பெருமை தெரியுது சாமி. ஏன்டா வாட்ட வைப்பையிலே பார்த்தா அப்படியே 2 வயசு குழந்தை நினப்பு ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க போய். எந்திரிச்சு வா, வா சாமி. சாமி வா சாமி, போய் படுத்துக்குவாங்க பெட்டில். எந்திரி எந்திரி போகணும், எந்திரி போகணும்.
ம், உனக்கு தூக்குதா? சரி, நீ போவாத, இங்கே இருந்துக்கோ.
நான் இருக்க வேண்டிய இடத்துல
ம்,
இந்த மின்சன் வந்துட்டான், அப்படி தானே?
நீ சொல்ல பையன், சொல்ல பையன், தங்க பையன்.
மின்சன், என் இடத்த பிடிச்சின்னு ரொம்ப பெருமைப்பட்டுக்காத.
நீ செல்ல நோண்டுப்பா, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத போ. ம் ம், சரி சரி சரி.
உன்னை என்ன பண்ணிட்டாங்க இருந்து நான் நவுத்துறது?
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் போ.
மீன்ஸ் தயவு செஞ்சு வா, அம்மா போய் வேற ஏதாவது வேலை இருந்தால் பார்க்கட்டு வா.
வேண்டாம் விடு பாப்பா, பாப்பா விடு பாப்பா.
இல்லை
அவனுக்கு கோவம் வருது பாப்பா, விடு பாப்பா. சரிம்மா சரிம்மா. ஓ ஆமாம், இந்த பிள்ளை தூக்குதா? சரி நீ போவாத.
மின்சன், உன் மூஞ்சிலே தெரியுது சீன் போடுறேன்னு.
சரி சரி, நீ போவாத, இங்கே இரு. நான் தான் நான் தான் நான் தான்.
வால் என்னத்துக்கு இப்படி ஆடுது?
அவன் இறங்க மாட்டானாட்டு இருக்குது. சரி விட்டுரு விட்டுரு.
மின்சன் வா மின்சன், என்ன மின்சன், ப்ளீஸ் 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 சாமி வா சாமி.
சரி விட்டுரு விட்டுரு விட்டு அவன் படுத்துருக்குறான். சரிம்மா சரிப்பா, தூக்காது அந்த பிள்ளை தூக்காது, நீ போ பாப்பா.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு, என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலாம்.
மீன்ஸ்.
பாப்பா கோவம் வருது, விடு பாப்பா உனக்கு.
டேய், என் இடத்த வந்து பிடிச்சிட்டல்லடா நீ, வச்சுக்கிறேன்டா டேய். சாமி.
ஐயோ, அந்த கைக்கு தான் அவனுக்கு இது டேமேஜ்.
டேய், நல்லா சீன் போடுறடா டேய், சீன் பார்ட்டி, ஏ சீன் பார்ட்டி.
சரி போ போ.